நெய் இருக்குது பார்த்தீங்களா, நூறு நெய்யை ரெண்டாக பிரிச்சுருங்க, ஐம்பது ஐம்பதாக பிரிச்சுருங்க. புரியுதுங்களா? கழுது நெய்யை ஐம்பது ஐம்பதாக பிரிச்சுட்டு ஒன்றுத்தில் அகத்தியர் குழம்பும் ஒன்றுதில் வந்து கௌசிகா குழம்பு, ரெண்டுத்தையும் க தனித்தனியாக கலந்து வச்சுக்கிறீங்க. ரெண்டுத்தையும் கலந்து ரெண்டு அகல் எடுத்துக்கிறீங்க. ரெண்டு அகலில் அகத்தியர் குழம்பு தனியாகவும் கௌசிகா குழம்பு தனியாகவும், இதுலேயும் கழுது நெய் இதுலேயும் கழுது நெய். தாமரை திரி போட போகிறீங்க, விளக்கு போட போகிறீங்க. இந்த விளக்கை நீங்கள் இருபத்தி ஒரு நாள் அல்லது பதினோரு நாள் இதை நீங்கள் போட்டுன்னு வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு மேலே குறிக்கு வருவாங்க. நூறு சதவீதம் கேரண்டி, செக் பண்ணி பார்க்கலாம் நீங்கள். ஆனால் கழுது நெய்யாக இருக்கணும், கழுத பாலில் வர நெய்யாக இருக்கணும். அப்படி இல்லையா மயில் சாணம் கிடைச்சா எடுத்துன்னு வாங்க. மயிலுடைய சாணம், சாணம் போடுறது பார்த்தீங்களா, இப்போ காட்டெல்லாம் போனீங்கன்னா சாணம் கிடக்கும். அந்த சாணத்தை எடுத்துன்னு வந்துட்டு கூட வந்து கருவமத்த இலை இருக்குது பாருங்கள், கருவமத்த இலை. இந்த கருவமத்த இலையை வந்து நெல்லில் உலர்த்தி அந்த இலையும் மயில் சாணத்தையும் கலந்து சாம்பிராணி, அது கூட சாம்பிராணி கலந்து சாம்பிராணி போடுங்க. காலையில் ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு வேளை போடுங்க. ஜனவசியம் அதிகமாக உண்டாகும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சாம்பிராணி போடுறீங்களோ.